மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்றும் அவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு என்ற அறுபத்தி ஐந்தாவது திருக்குறளை முன்வைத்து இந்த பதிவிற்குள் நுழைகிறேன். இந்த பதிவின் தலைப்பு சுக்கிரன் தசை என்ன செய்யும்? சுக்கிரன் என்பது வீடு, வண்டி, வாகனம், வசதி வாய்ப்பு, ஆடம்பரம், காதல், சிற்றின்பம் உள்ளிட்டவையை குறிக்கும். சுக்கிரன் தசை இருபது வருடங்களை கொண்டது. சுக்கிரனின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம் ஆகும். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவருக்கு முதல் தசையே சுக்கிரன் தசை வரும். சுக்கிரன் என்பது அதிகமான போகத்தை தரக்கூடியது. எனவே அளவறிந்து செயல்படுவது உத்தமம். இருக்கிறது என்று ஆடவும் கூடாது, இல்லை என்று வாடவும் கூடாது என்பது அனுபவப்பட்டவர்களின் கூற்று. சுக்கிரன் தசையில் நடக்கும் காரகத்துவ ரீதியான பொது பலன்களை பார்க்கலாம். இளம் பெண்களுடன் நட்பு உருவாகும். கலைஞர்கள், கவிஞர்களுடன் தொடர்பு உண்டாகும். வங்கி ஊழியர்களுடன் நட்பு உருவாகும். முக்கிய நிகழ்வுகள் எல்லாம் சுக்கிர ஹோரையில் நடக்கும். ரிஷபம் துலாம் லக்னம் அல்லது ரிஷபம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுடன் நெருங்கிய தொடர்பு உண்டாகும். லட்சுமி அம்ச பெயர்களை கொண்டவர்களுடன் தொடர்பு உண்டாகும். விஷ்ணு அம்ச பெயர்களை கொண்டவர்களுடன் தொடர்பு உண்டாகும். அலங்கார பொருட்கள், சொகுசு பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். வெள்ளை நிற வஸ்துக்களின் சேர்க்கை உண்டாகும். விலை உயர்ந்த ஆடைகளை அணிவதில் விருப்பம் உண்டாகும். விலை உயர்ந்த உணவு வகைகளை உண்பதில் விருப்பம் உண்டாகும். வாகன சுகத்தில் அதிக விருப்பம் உண்டாகும். ஒப்பனை கலைஞர்களுடன் நட்பு உருவாகும். ஆடை நிறுவன உரிமையாளர் அல்லது தொழிலாளர்களுடன் நட்பு உண்டாகும். நகைக்கடை உரிமையாளர்களுடன் நட்பு உருவாகும். சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, சுக்கிர அந்திரம் நடப்பில் உள்ள நபர்களுடன் தொடர்பு உண்டாகும். சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்த மனிதர்களுடன் தொடர்பு உண்டாகும். இவ்வாறு சுக்கிரன் தசை மேற்கண்ட பொது பலன்களை நிகழ்த்தும் என்று சொல்லி, நலமும் வளமும் பெருக வேண்டும் என்றும் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.